வணக்கம் எல்லாருக்கும், பொங்கல் வாழ்த்துக்கள்.
எவ்வளோண்ணா ஒரு ஒரு குட்டி எவ்வளோண்ணா சொல்கிறேன்? ஒரு ஒரு குட்டி எவ்வளோண்ணா? அல்ல கடை விட போட முடியா?
ரெண்டு கடை ரெண்டு பொட்டை.
ஒரு ஒரு குட்டி எவ்வளோ? பாஞ்சாயிரம் சொல்கிறேன். என்ன கணக்கு பண்ணி சொல்கிறேன், ஒன்றும் புரியலையே.
நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது போளூர் ஆட்டுச்சந்தை. நாளைக்கு பொங்கல் ஆரம்பிக்குது. இன்றைக்கி சந்தை நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா சின்ன சின்ன வெள்ளாட்டு குட்டிகள் தான். இன்னும் சந்தை வந்து ஒரு விறுவிறுப்பான நிலைமைக்கு இன்னும் வரல. குட்டிங்க வந்து வரத்து வந்து ரொம்ப கம்மி தான். வியாபாரிகள் வந்திருக்காங்க, ஒன்றும் பெரிய அளவில் குட்டிகள் வரத்து இல்லை. அந்த வளர்ப்பு குட்டிகள் ஒன்று ரெண்டு அந்த வெள்ளாட்டு குட்டிகளை வந்து வாங்கிட்டு போகிறாங்க விவசாயிகள். ஒன்று ரெண்டு தாயாடுகள் வந்திருக்கு. எல்லாமே இந்த வருஷம் பெஞ்ச மழை தான் எல்லாத்துக்கும் ரீசனாக தான். கொஞ்சம் ஆடுகள் தெளிவாக இல்லை. இப்போ யாரோ ஒருத்தர் ரெண்டு பேரும் இந்த வெள்ளாடு வளர்க்குறதுக்கு வாங்குறவங்க தான். இப்போ இந்த குட்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரம் சொல்கிறாங்க ஒரு குட்டி. பாருங்கள், ஒன்றும் பெருசாக வியாபாரம் இல்லை. இன்னும் போகணும், இன்னொரு பத்து பதினஞ்சு நாள் போனால் தான் சந்தை ஆடு எல்லாமே தெளிவடையும். இப்போ இந்த குட்டிகள் வந்து கிடாய் குட்டிகள் இருக்குது, ரெண்டு மறுக்கு இருக்குது, எல்லாம் ஒம்பதாயிரம் அந்த மாதிரி விலை சொல்கிறாங்க. இது ஒரு குட்டி பதினஞ்சாயிரம் சொல்கிறாப்புல. ஆமாம், இவர் வழக்கமாக சந்தையில் கொண்டு வந்து வளர்ப்பு குட்டிகள் அது மாதிரி கொடுக்குறவர். விலை நாங்கள் கேட்கல, ஏன்னா அவர் வந்து கம்மியாக சொல்ல மாட்டார். இது என்ன ரகம் கிடாயின்னே தெரியல. அதை ஒருத்தர் கொண்டு வந்திருந்தார், யாரும் கேட்கல, சும்மாவே நிற்கிது. இதெல்லாம் வந்திருக்கு, யாரும் கேட்குறதுக்கு ஆளுங்க இல்லை. எல்லாம் மட்டை குட்டிகள் தான். இந்த பொங்கலுக்கு ஏதாவது ஒன்று ரெண்டு விற்றா உண்டு, இல்லைனா இல்லை. பெரிய அளவில் சந்தை வந்து இன்னும் விறுவிறுப்பாக வரல. இந்த ஒரு செட்டு வச்சுருக்காங்க பாருங்கள், கருப்பு கலர் ஆடு. இது வளர்ப்புக்கு நல்ல ஆடு, தகுதியான ஆடுங்க தான். இந்த பார்க்குறீங்களா, இந்த ஒரு ஆடு வந்து பதினஞ்சாயிரம் சொல்கிறாப்புல. ஆடு சினையாக இருக்குது, பல்லு சேர்ந்த ஆடுங்க. ஆனால் எல்லாம் சரியான சைஸு. ஏதோ ஆந்திரா பக்கம்ந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. நம்ம பகுதிக்கு எடுக்குமான்னு தெரியல. யாராவது வாங்கினா கொஞ்சம் கவனமாக தான் பார்க்கணும், எப்படி இருக்குன்னு பார்த்து தான் இதை வந்து பண்ணணும். இப்போ நாங்கள் இதில் இந்த முதல்ல நிற்கிற ஒரு ஆட்டை மட்டும் விலை கேட்டோம். பதினேழாயிரம் சொன்னார், பதினஞ்சாயிரம்னா கொடுத்துருவேனாரு. இல்லை கறி மதிப்பே வரும், பத்து ரூபா பன்னெண்டு ரூபா வரைக்கும் கறி மதிப்பே வரும். ஆடு தெளிவாக இருக்குது, சென்னையில் இருக்குது. வளர்க்குறதுக்கு யாராவது ஒரு ஆடு ரெண்டு ஆடு வளர்க்கணும்னு ஆசைப்பட்றவங்க இது மாதிரி ஆடு வச்சுருக்கலாம், நல்லாயிருக்கும். கடைசி வரைக்கும் யாரும் வாங்கலைன்னு வைங்களேன். எல்லாமே இந்த பனி முடிஞ்சால் தான். இப்போ ஏற்றுறாங்க பாருங்கள், ரெண்டு வண்டி தேனிக்காரங்க.
இந்த வெள்ளாடுகளை மட்டும் வாங்கி ஏற்றிட்டு போகிறாங்க. மற்றபடி எல்லாம் நிற்கிது அப்படி ஒன்றும் தெளிவாக இல்லை. பார்க்கலாம், தை மாதம் நாளைக்கு தானே குட்டிகள் தெளியும். செம்மறி ஆடுகளை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பெருசாக உள்ள வரவு இல்லை. சும்மா ஒரு நாலு குட்டி இப்படி வந்துருந்துச்சி. இந்த கறிக்காகிற மாதிரி வயசான ஆடுங்க, கறி ஆடுங்க வந்துருந்துச்சி. அதை பார்க்குறது எல்லாமே வளர்ப்புக்கெல்லாம் ஆகாது. சும்மா அப்படியே ஏதோ ஒன்று ரெண்டு அப்படியே போயிட்டுருக்கு, மந்தமாக இருக்குது. அதை நீங்கள் பார்க்குறது வந்து ஏழாயிரரூவா ஒரு குட்டின்னு சொன்னார். வியாபாரி வந்து ஐயாயிரரூவா கேட்டு ஒத்துக்கலை, வேறு முடிவுக்கு வரல. இந்த குட்டி ஒரு குட்டி இருபதாயிரம் சொல்கிறாப்புல. இந்த பார்க்குறீங்களா, இந்த செம்பரி குட்டி ரெண்டு குட்டி, அது இருபதாயிரம் விலை சொல்கிறாரு. இதெல்லாம் ஜோடி பன்னெண்டு ரூபா அந்த மாதிரி சொல்கிறாங்க, பதிமூணு ரூபா. கேட்க ஆள் இல்லை. ஆமாம், விளையாட்டு குட்டி தான் ஒன்று ரெண்டு விற்கிது, மற்றபடி ஒன்றும் இல்லை. இந்த பாருங்கள், இந்த ஆடு தாய் ஆடுகள்லாம் சென்னையில் இருக்குன்றாங்க. எல்லாம் ரெண்டு பல்லு நாலு பல்லு. வளர்ப்புக்காக நாட்டாடு யாராவது வேணும்னு அப்படின்னா வாங்கலாம். இது இருக்குது மறுக்க ரெண்டே ரெண்டு கிடா குட்டி வச்சுருக்காரு. வேணுமான்னு கேட்குறாரு, யாரும் கேட்குறதுக்கு ஆள் இல்லை. அப்படியே போயிட்டுருக்கு. இந்த இதெல்லாம் கறிக்கு தான். ஒன்றும் வியாபாரிகள் வந்து ரொம்ப விரும்பி யாரும் வந்து வாங்கலை. அப்படியே மந்தமாக இருக்குது. நான் இப்போ என்ன பேசிகிட்டு இருக்கேனோ அதான் மனநிலை எனக்கும் உண்டு, சந்தைக்கும் உண்டு. எல்லாம் பிடிச்சி நிற்கிறாங்க. கேட்குறவங்களும் ஒன்றும் பெருசாக பிடிச்சி கேட்கல. விற்பனை இன்னும் தெளிவடையவில்லை. சந்தை நிலவரம் ரொம்ப வீக்காக தான் இருக்குது. ஆடுகளுக்கும் வந்து இந்த பனி முடிஞ்சால் தான் தெளிவாக இருக்கும். யாராவது வளர்ப்பு குட்டி வேணும், வளர்ப்பு குட்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அந்த பொங்கல்லாம் முடியட்டும். அது முடிஞ்சதுக்கப்புறம் ஏதாவது பண்ணிக்கலாம். அவசரப்பட்டு என்னத்தையாவது போய் வாங்கி வேஸ்ட் பண்ணிடாதீங்க. மற்றபடி எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மகிழ்ச்சியாக பொங்கலை கொண்டாடுங்க. இந்த மூணு நாள் போட்டோம், எப்படி என்ன நிலவரம் மாறுது, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நன்றி.